ஒரு பாலியல் தொழிலாளி அவர், ஒரு பாலியல் தொழிலாளி அவர்.
ஆனால் சீமான் மீது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் மீது தொடர்ச்சியாக பாலியல் குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் நடிகை அப்படின்னு சொல்றத விட இந்நாளும் அவங்க வந்து நடிகையாக தான் இருக்காங்க. அப்போ இந்நாள் நடிகை Vijayalakshmi அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து அவங்க ரொம்ப அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. ஆனால் பாருங்கள், எப்படி தான் உடனுக்குடன் எல்லா அப்டேட்டையும் வந்து எடுக்கிறாங்கன்னு தெரியல. நமக்கு வந்து இன்றைக்கி ஒரு திருமண நாள், நம்ம நாலு கல்யாணத்துக்கு போக வேண்டியிருக்கு, நாலு மொழிகளை செய்ய வேண்டியிருக்கு. அண்ணன் பேசுகிற வீடியோவே நம்ம உடனடியாக எடுத்து பார்க்க முடியல. ஆனால் அதுக்குள்ளேயும் சீமானை பேசுகிறத பார்த்துட்டு அதுக்குள்ளேயும் ஒரு வீடியோ தயார் பண்ணி அதுக்குள்ளேயும் ஒரு அழுகையை போட்டு சட்டு சட்டு நடிக்கிறாங்க. டைரக்டர்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எத்தனையோ படங்கள் எடுக்கிறீங்க, இப்படிப்பட்ட மாபெரும் நடிகை இருக்காங்க, அவங்களெல்லாம் பயன்படுத்திக்கிறது இல்லையா? செம்மையாக நடிக்கிறாங்க. உடனுக்குடன் அதுவும் ஒரு சிங்கிள் ஷாட்டு சிங்கிள் ஷாட்லேயே வந்து கண்ணில் தண்ணி வந்துடும், அப்படியே முகத்தில் அந்த பாவனை வந்துடும். எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க நடிக்கிறாங்க தெரியுமா? வாங்க, என்ன பேசியிருக்காங்கிறது வந்து இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சில பேர் நினைக்கலாம், என்னங்க ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க, கஷ்டப்படக்கூடியவங்க, அவங்க பேச்சை எடுத்து விமர்சிக்கிறீ தம்பி, அவங்க பேச்சை எடுத்து நீங்கள் வந்து அவங்களை கேள்வி பண்ணுறீங்களா, அவங்களுடைய அழுகையை வச்சு கேள்வி பண்ணுறீங்களா, நீங்களா மனுஷனா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. கேட்கக்கூடிய ஆள் யாராக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அவன் சோப்பில் பாக்கெட்டில் சட்டப்பையில் வந்து நிச்சயமாக இரநூறுவா வச்சுருப்பான். நான் ஊபி அப்படின்னு பெருமையாக தன்னை வந்து திமுக காரன் என்று அடையாளப்படுத்தக்கூடியவனாக இருப்பான், இல்லை திமுக சொம்படிக்கக்கூடியவனாக அடையாளப்படுத்தக்கூடியவனாக இருப்பான் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்ம சொல்லலாங்க. விஷயத்துக்கு வருவோமே. ஆனால் சீமான் அவர்கள் இந்த முன்னாள் நடிகை, ஆஹா இந்நாள் நடிகை, நடிகை எப்படி சொல்லிக்கிறோம் பொதுவாக நடிகை Vijayalakshmi அவர்களை பார்த்து Vijayalakshmi ஒரு பாலியல் தொழிலாளி என்று இன்னைக்கு போட்டு ஒரே உடையாக உடச்சு விட்டாரு. ரொம்ப புண்படுத்திருச்சு அவளை, ரொம்ப வேதனை உருவாக்கிடுச்சு அவளை. அவங்க உடனே டக்குன்னு ஒரு வீடியோ தயார் பண்ணி, என்ன போய் நீங்கள் பாலியல் தொழிலாளி சொல்லிட்டீங்களே, பாலியல் தொழிலாளினா என்னங்க அர்த்தம்? பாலியல் தொழிலாளி என்றால் என்ன அர்த்தம்? ரெட் லைட் ரெட் லைட் ஏரியாவில் வேலை வேலை செய்யக்கூடியவங்க. அதுக்கு பல வார்த்தைகள் இருக்குது, அதை சொன்னோம்னா ரொம்ப கேவலமாக இருக்கும், அதை நம்ம சொல்லக்கூடாது. அண்ணன் சொல்லியிருக்காங்கிறத நான் சொல்கிறேன். சீமானன் சொன்னது என்னென்னா பாலியல் தொழிலாளி என்று சொல்லியிருக்காங்க. காரணம் இல்லாமல் சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சி கட்சியுடைய தலைவர், தமிழ்நாட்டில் இன்றைக்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி மொத்த கட்சி நாலு கட்சி தான் இருக்குது. அந்த கட்சியில் மாநில கட்சியாக நாலு கட்சியாக இருக்குது. அதில் ஒரு தலைவர் எட்டு விழுக்காடு வாக்கு வச்சிருக்காரு, மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இன்றைக்கு திகழக்கூடியவர். அப்படி ஒரு தலைவர் எப்படி ஒரு பெண்மணி போகிற போக்கில் வந்து பாலியல் குற்ற குற்றவாளின்னு சொல்லலாம்? பாலியல் குற்றவாளினா பாலியல் சரி பாலியல் தொழிலாளி என்று சொல்லலாம். பாலியல் தொழிலாளினா அப்புறம் அதுக்கான வார்த்தைக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பலரோட கேள்வி வரும்ல. என்ன எந்த காரணத்துக்காக சொல்லியிருக்காங்கிறத அண்ணனே ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சொல்லியிருக்கீங்களே, என்ன காரணம்னு. அதுக்கு என்ன சொல்கிறாங்க என்னன்னா, என்னை எப்படி பாலியல் குற்றம் செஞ்சு விட்டாரு, என்னை ஏமாத்திட்டார் ஏமாத்திட்டார் ஏமாத்திட்டாருன்னு சொல்லி எல்லா ஊடகத்துலையும் போய் உட்காந்து நீதிமன்றத்தில் புகாரை கொடுத்து வழக்கு தொடுத்து என்னை வந்து பிளாக்மெயில் செய்கிறாங்களோ, இதே போல் இன்னும் சில பேர் இன்னும் நாலஞ்சு பேரை வந்து தொடர்ச்சியாக இதே போல் பண்ணிட்டு இருந்தா அவங்களுக்கு பேர் என்னன்னு கேட்டிருக்காரு. இந்த கேள்வி யாரும் பார்க்கறது இல்லையே. ஏமாத்திட்டாரு ஏமாத்திட்டாரு ஏமாத்திட்டாருங்கிறத மட்டும் எடுத்து போறீங்களடா. அண்ணன் சீமான் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் இருக்கா? இதான் சீமானை மட்டும் கேட்கல, இன்னைக்கு திமுக பேச்சாளராக இருக்கக்கூடிய, அது ஊடகத்திலலாம் போய் பேசக்கூடிய ஒரு மாபெரும் ஆளுமையாக வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய, வேற எப்படிலாம் கூடிய கூடிய சொல்லலாமோ அந்த கூடியெல்லாம் வேற என்ன கூடிய விக்கிங்கிற ஒரு கேரக்டர் இருப்பாப்புல, அவர் அவர் கூட இந்த நடிகையை பற்றி சில விளக்கங்களை கொடுத்துருக்காரு. நீங்களே பாருங்க.
இந்த அம்மா பெரிய யோக்கிய சிகாமணி மாதிரி, நான் ஒரு உத்தமிங்கிற மாதிரி சிவபெருமானே பேசிவிட்டார் சீமான் அப்படின்னு வந்து பேசுனுச்சுல. இந்த அம்மாவோட வண்டவாளத்தை கொஞ்சம் தண்டவாளத்துல ஏத்தலாம் தான் வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி ஆறுல ரமேஷ் என்ற தொலைக்காட்சி தொடர் எடுக்கும் இயக்குனர் தன்னை ஏமாற்றி விட்டதாக தற்கொலை முயற்சி நாடகம். ரெண்டாயிரத்தி ஏழுல சுர்ஜன் லோகேஷ் என்ற கன்னட திரையுலக பிரபலத்தை வந்து கல்யாணம் பண்ணிக்க போறதா சொன்னாங்க. அடுத்த கொஞ்ச நாள்லயே அவர் மீது வந்து புகார். ரெண்டாயிரத்தி பத்துல சீமான் என்னை காதலிச்சு ஏமாத்திட்டாரு, சீமான் மீது புகார். இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல பார்த்தோம் அப்படின்னா மன அழுத்தம் காரணமாக மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரவி என்ற கன்னட நடிகர் தன்னை ஏமாற்றி விட்டதாக புகார். இப்ப பாருங்க, இது உலகமா? நான்கு ஆண்கள் ஒரு அப்பாவி அப்பாவி பெண்ணை ஏமாற்றி இருக்கிறார்கள். ஆனா எங்கேயுமே நிரூபிக்க முடியல.
அதாவது பார்த்தீங்களா எவ்வளோ விளக்கமாக எவ்வளோ தெளிவாக திமுகவுடைய பேச்சாளராக இருக்கக்கூடிய விக்கி அவர்களே எவ்வளோ தெளிவாக பேசியிருக்காரு. நான்கு ஆண்கள், அதுவும் பிரபலமாக இருக்கக்கூடியவர்கள், செலிபிரிட்டியாக இருக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு நடிகையை ஏமாத்திட்டாங்களா? இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா? நான்கு பேர் மீதும் இவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன? ஏன்னா ஏமாத்திட்டாங்க அப்படின்னு நாலு பேர் மேலேயும் எப்படி? இதுக்கு பேர் தான் அந்த நானும் நிலைன்னு ஒரு படம் இருக்கும் தெரியுமா? அதில் வந்து கெட்டப் கெட்டப்பாக போட்டு யாரெல்லாம் பணக்கார பெண்கள் இருக்காங்களோ அவங்க வந்து ஏமாற்றி அந்த கேரக்டர்ஸையும் அந்த நடிகர் ஏமாற்றி இது பண்ணுவாப்புல. கேட்டால் நான் அவன் இல்லைங்க நான் அவன் இல்லைங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாப்புல. அந்த கதையைத்தான் இங்கே நீங்கள் பொருத்தி பார்க்கலாம். ஆனால் பெண் அப்படின்னு சொன்னால் மட்டும் தூக்கிட்டு வந்துடுவாங்க. ஏன் பெண்களுக்கு இவ்வளோ பெரிய அநீதி ஏப்பா? இந்த Vijayalakshmi என்று சொல்லக்கூடிய இந்த நடிகை அண்ணன் சீமான் அவர்களையும் அவருடைய தாயார் குறித்தும் எவ்வளவு கேவலமாக பேசியிருக்காங்க தெரியுமா? நான் சொல்லவாத சீமான் தே மகனே அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்கிறேன் நான். சீமான் தே மகனே, அந்த வார்த்தையை எப்படி சொல்ல முடியாது முழுசா. சீமான் தே மகனே, அந்த மகனே இந்த மகனே சொல்லி எவ்வளவு கேவலமாக பேச முடியுமோ ஒரு பெண் பொது வழியில் பேசக்கூடிய பேச்சா இது இந்த லேடி பேசியிருக்காங்க. இந்த பெண் சரியானவங்களா இருந்தால், இவங்க மீது குற்றம் இல்லை என்றால், இவர்கள் மீது எந்த ஒரு அப்பழுக்கற்ற ஒரு ஒரு நபராக இருக்காங்கன்றா இவங்களுக்காக தான் நம்ம பேச போகிறோம். ஆனால் அவங்க அப்படி கிடையாது.
செட்டே போகிறதுக்கு பணம் பறிப்பதற்கு ஒரு கூட்டம் இருக்கும்ல, ஏதாவது கொஞ்சம் பல உறவாடி கெடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த உறவாடி கெடுக்கக்கூடிய வேலையை தான் தொடர்ச்சி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இந்த வழக்கில் இந்த பெண்மணி Vijayalakshmi அவர்கள், இந்த நடிகை Vijayalakshmi அவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் பற்றியும் அவருடைய தாயார் பற்றியும் எவ்வளோ கொச்சையாக பேசியிருக்காங்களா, அதெல்லாம் சேர்த்துக்கிறீங்களா? இப்போ நாங்கள் வெளிப்படையாக பேசினா விட்டுருவீங்களா? ஒரு ஒரு பெண்மணியை பற்றி நாங்கள் வெளிப்படையாக அதே அவங்க பேசினா அதே வார்த்தையை வச்சு பேசினா நான் பேசினா விட்டுருவீங்களா? அதில் ஆண்களுக்கு ஒரு நீதி, பெண்களுக்கு ஒரு நீதி. அண்ணன் சீமான் அவர்களை இந்த வட்டத்துக்கு வட்டத்தில் வச்சு முடிச்சு விட பார்க்குறீங்க அதானே? அவர் வேற மாதிரி இப்போ இவ்வளோ வந்துட்டாரு, அதுக்கப்புறம் இன்னும் பல விஷயங்களை வந்து பேசி விட்டு அசிங்கப்படுத்தி விட்டுறாரு. இவங்களால போதும் போதும் கம்முன்னு போயிட்டு இருந்தாரு. ஆமாம், குடும்பம் இருக்கலாங்க. இந்த பெண்மணி யாரு? இவங்களுக்கு ஏதோ பணம் கொடு, பிளாக்மெயில் பண்ணுறது, உன் பேரை கெடுப்பேன், புகாரை கொடுப்பேன், அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறது. இவங்களுக்கு என்னதான் வேணுமா? சீமான் மறுபடியும் வந்து உங்களோட குடும்பம் குடும்பம் நடத்தி வாழணுமா? என்ன இவங்களுக்கு என்ன தேவை? இவங்களுக்கான இது என்ன இருக்குது? கருக்கலைப்பு செஞ்சார்கள், அவன் பழகுனாங்க, இது பண்ணாங்க. ஏங்க நீங்கள் யோசிச்சு பாருங்க. நீங்கள் இந்த இந்த விஷயத்தில் நீங்கள் மக்கள் என்ன, நமக்கு எல்லாரும் இந்த கட்சிக்காரங்களுக்கெல்லாம் தெரியும், பொதுவாக இருக்கக்கூடிய மக்கள் நீங்கள் ஒன்றை புரிஞ்சுக்கணும். காதலுங்கிறது போகிற போக்கில் வரும். இவங்கள்ட்ட வந்தது காதலும் கிடையாது. பேசுகிற மாதிரி பேசி பலர் மாதிரி பழகி கொஞ்சம் நல்லா இருக்காப்புல, நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு டேரக்டர் இருக்காப்புல அந்த சமயத்தில், அப்போது இவரோட பழகினோம்னா நமக்கு நல்லா காசு பழங்கும், அதை வச்சு நம்ம அப்படி இப்படி செட்டில் ஆயிடலாம், அந்த நோக்கம் தானே, வேற என்ன? அதுதான் அண்ணா சீமானே பேசியிருக்காங்க. மாதம் முப்பதாயிரம் கேட்குறாங்களாம் சொல்லியிருக்காரு, சீமானு சொல்லியிருக்காரு. மாதம் முப்பதாயிரம் முப்பதாயிரம் கொடுத்து என்னை வந்து இது பண்ணிக்கங்க அப்படின்னா அதுக்கு பேர் என்ன அர்த்தம்? அதுக்கு பேர் என்ன அர்த்தம்? உண்மையிலேயே இவங்க வந்து அவர் அண்ணன் சீமான் அவர்களை திருமணம் பண்ணி நல்லா வாழணும்னு நினச்சிருந்தாங்கன்னா சீமானை கல்யாணம் பண்ணும்போது என்ன பண்ணியிருப்பாங்க? தடக்குன்னு போயிட்டு திருமணம் வாசலில் படுத்து ஏழே இளங்கிலேயே என்னை தாளாட்டு மீசைன்னு ஒரு பாட்டை போட்டிருக்க வேணாமா? அது பாடினாங்களா? அப்போ மட்டும் பாடல. அதான் உங்களுக்கு புரியுதுக்கான்னு சொல்கிறேன் நான். அப்போ தடுத்தாங்களான்னு கேட்குறேன் நான். அப்போ தடுக்கலையே. அப்போ என்ன பண்ணீங்க? அதுக்கு இடையில இத்தனை நடிகர்கள் எப்படி உங்களுடைய வாழ்க்கையில் வந்திருக்காங்க? இதெல்லாம் பொய்யா? நீங்கள் புகார் கொடுத்துருக்கீங்களா இல்லையா? மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக நான் சீமான் மீது இந்த குற்ற பாலியல் குற்றச்சாட்டுகளை வைத்து அவர் ஏமாற்றப்பட்டாருங்க. இந்த நான்கு பேரில் அண்ணன் சீமான் அவர்கள் ஏமாற்றப்பட்டார். இது இதுதான் உண்மை. ஒரு ஆண்கிட்ட வந்து ஒரு அழகாக இருக்கக்கூடிய பெண் போயிட்டு திருமணமாகாத ஒரு ஆண்கிட்ட வந்து அப்படி இப்படி பழகுனா எப்படி ஏமாறுவானோ அது போல் ஏமாற்றப்பட்டார். ஏமாற்றப்பட்டு கடைசியில் வந்து எல்லாத்தையும் இழந்து இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் வந்து அதை தொடர்ச்சியாக வந்து இவரை கேவலப்படுத்துற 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 இன்னைக்கு மாபெரும் தலைவராக வளர்ந்து வந்து நிற்கிறாரு. அதே போல தான் மறுபடியும் மறுபடியும் கேவலப்படுத்துறதுக்கான வேலையை செய்கிறாங்க. இதை புரிஞ்சுக்கணும். ஒரு சரியான நேர்மையான பெண் இவ்வளோ இந்த பெண் பேசக்கூடிய வார்த்தையெல்லாம் எவனும் பேசுறது இல்லையே. தூக்கிட்டு வந்து ஆகணும். பெண்களை எப்படி பேசாத பார்த்தீங்களா? எப்போ அந்த பெண் என்ன பேசுறது தெரியுமா உனக்கு? அண்ணன் சீமான் அவர்களுடைய மனைவி பற்றியும் அவங்களுடைய அம்மா பற்றியும் எவ்வளவு தரம் தாழ்ந்த யாருமே சோசியல் மீடியாவில் பேச முடியாது அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் போட்டு இந்த அம்மா பேசியிருக்காங்க. இன்னைக்கு உடனே வந்துக்கிட்டு அழுதுட்டு நீ இப்படி பேசிட்டாரு அப்படி இப்படின்னா என்ன என்ன ஒப்பாரிச்சா நம்ம நம்பிடுவாங்களா எல்லாரும்? என்னப்பா நம்மளை நம்பிட்டு அழுகிறத பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம அழுதுறணும், நம்மளும் சேர்த்து அழுதுறணுமா? என்னங்க இது? என்ன இது என்ன பார்த்து அப்படியே உங்களுக்காக நாங்கள் அவங்களுக்காக குரல் கொடுக்குறோம், குரல் கொடுக்குறோமா? அங்கிட்டு வீரலட்சுமி தூக்கிட்டு விட்டாங்க. நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். உன் வீட்டுக்காரர் மண்டை உடைச்சாங்க இல்லை, அதுக்கு போய் முதல்ல நீ போராட்டத்தை முன்னெடுத்து எதுக்கு மண்டை உடைச்சாரு அது போய் கேளு. சும்மா வாய் சொல்ற கூடாது. அதாவது சீமானை யாரெல்லாம் எதிர்க்கிறீங்களோ, யாரெல்லாம் எதிர்த்து இது வேலை பார்க்குறீங்களோ எல்லாருக்கும் செட்டில்மெண்ட் செய்யப்படுகிறது இல்லைம்பிங்களா? இந்த வீரலட்சுமி என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி சும்மா என்னத்துக்காவது பேசிக்க வேண்டியது, சீமான் அதை செய்யலாமா இதை செய்யலாம்னு சொல்லி எங்கிட்ட கிட்ட திரும்பி திரும்பி கிளம்பி வந்துடுறாங்க, எங்கிட்ட வராங்கன்னு தெரியல. இதான் சீமான் ஒன்று கேட்டார், கேட்டால் ஒன்று என்ன இப்படி பார்த்து கேட்டா அப்படி பார்த்து கேட்டா அப்படின்னு ஒப்பாரி வைக்க வேண்டியது. இவங்க நம்மளை ஒம்பல் திட்டுவாங்களா, திருப்பி சீமான் ஏதாவது கலாய்ச்சி விட்டாருன்னா என்னை எப்படி இப்படி கலாய்க்கலாம் அப்படின்னு ஒப்பாரி வைக்க. ஏன்டா அப்படி அழுகுறீங்க? ஏப்பா பெண்களே, நீங்கள் எதுக்கு அப்படி அழுகுறீங்க? நல்ல குடும்பத்து பெண்கள் இது போல பொது வழியில் பேசுவார்களா? அப்போ இப்போ Vijayalakshmi அவர்கள் பேசியிருக்காங்க. அதான் நீங்கள் அதெல்லாம் நீங்கள் காவல்துறை வழக்கில் எடுத்து என்ன பண்ணி இப்படி பொது வழியில் அவரோட அம்மாவை திட்டுறீங்க சார், உடனே நான் ரொம்ப காயப்பட்டேன் சார், அதனால நான் அப்படி திட்டுறேன் சார் சொல்லி சொல்ல முடியுமா? அப்போ நான் திருப்பி திட்டினா இவங்க காயப்பட்டாங்களா, அதனால பொது வழியில் சீமான் அம்மாவை கெட்ட கெட்ட தேவை மகளே அந்த மாதிரி கேட்பாங்களா அப்படின்னு ஒப்ப இருப்பாங்க. இதே நம்ம பேசிட்டா சீமான் பேசிட்டா என்ன செய்வீங்க? பார்த்தீங்களா பெண்களை பார்த்து எப்படி பொதுவெளியில் பேசாது, இவரா தலைவர், இவர் வந்து இப்படி பேசாத பார்த்தீங்களான்னு ஆரம்பிச்சிருவாங்க. முல்லை முள்ளால் இருக்கிற மாதிரி இனிமே அண்ணன் அண்ணன் போகிற ரூட்டு சரி, அப்படி அடிச்சா அண்ணா தான் பொத்திட்டு உட்காருவாங்க, இல்லைன்னா அப்படி இப்படி சொல்லி உருட்டிட்டு தான் இருப்பாங்க. அடிக்கிற விதத்தில் அடித்தாதான் புரி புரிய வரும். இதுக்கப்புறம் வச்சுக்காதீங்கப்பா அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், உண்மையிலே சொல்கிறேன், அந்த நடிகைகிட்ட கூட சொல்கிறேன், தயவு செஞ்சு வச்சுக்காதீங்க. உங்களுக்கான பல வேலைகள் இல்லையா? நீங்கள் அவர்கிட்ட கெஞ்சி கேட்டால் கூட அதான் பண்ணுவார். இது மாதிரி திமிர்த்தனமாக பண்ணுறது, இத்தனைலாம் போட்டு குடைச்சல் கொடுக்குறது எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. அவர்கிட்ட வச்சுக்காதீங்க தயவு செஞ்சு. உங்களுடைய ஒரு ஒரு அக்கறையான ஒரு கோரிக்கையாக கூட வச்சுக்கிறேன் நான் இந்த இடத்துல. பாருங்க உறவுகளே, மக்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும், எது சரி தவறு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பெண் சொல்வதாலேயே எல்லாம் சரியாகி விடாது. பாதிப்பு எங்கே இருக்குங்கிறத நான் சொல்கிற வச்சு நீங்கள் புரிஞ்சு யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நான்கு பேர் சேர்ந்து ஒரு ஆளை ஏமாற்றிட்டாங்களாம், எப்படி தனித்தனியாக நான்கு பேரும் பேர் மீதும் வந்து புகார். பாவங்க, நான்கு நபர்கள் பாவம் இல்லையா? ம் பாவம், யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.